நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது சுழற்சியானது நாட்டினுடைய மத்திய பகுதிகளில் நிலப்பகுதிகளுக்குள்ளாக நிலவி கொண்டிருப்பதை உங்களால் செயற்கைக்கோள் காணொலியை பயன்படுத்தி தெளிவாக காண இயலும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிர மாநில மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால தற்பொழுது ஒடிசா மாநிலத்திலும் சில இடங்களில் கனமழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய சில இடங்களாக இருக்கட்டும், மத்திய பிரதேச மாநிலத்தினுடைய பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், இவை தவிர்த்து மகாராஷ்டிர மாநில மேற்கு பகுதிகளில் குறிப்பாக நாக்பூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட கனத்த மழை வந்து பதிவாகி கொண்டிருக்கலாம். அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் ராய்ப்பூர், நாக்பூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் நம்முடைய மேற்கு மாநிலங்கள் அந்த பகுதிகளை நம்ம வந்து பார்க்கணும். அதாவது மேற்கு திசை காற்றினால் அதிக பலன் அடையக்கூடிய அந்த பகுதிகள் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மாநில கடலோர பகுதிகள். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியமிக்க நிலையானது தொடர்கிறது. இந்த காணொலியில் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு அது தெளிவாக தெரிந்து கொள்ள இயலக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். இது தொடர்பாக நான் நேற்றே பதிவு பண்ணியிருந்தேன். நேற்றைய தினமே நான் சொல்லியிருந்தது என்னன்னாக்கா, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையின் தீவிரத்தன்மையானது குறையும். இப்போ இதற்கு முந்தைய தினங்களிலெல்லாம் அவலாஞ்சி, அப்பர் பவானி மாதிரியான நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில், அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அந்த வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை, இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி வந்தது இல்லையா? இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவிற்கான மழை வந்து கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகவில்லை. அந்த மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு முழுமையாக கிடைக்க பெற்றுவிட்டது. இதன் வாயிலாக நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழையின் தீவிரத்தன்மையானது குறைய தொடங்கிவிட்டது. இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். நேற்றைய தினம் நான் செய்தி ஊடகத்தில் மாலை நேரத்தில் பார்க்கும்பொழுது கூட நாளை முதல் தீவிரமடையும் மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது என்ன கான்செப்டுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எப்போ வந்து குறைய போகுதோ அப்போ வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து வெளியாகுது. ஸோ இது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா அதற்கு முன்பாகவே, அதாவது நடக்க வாய்ப்பு இருக்குனாக்கா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பாக கூட அதை நம்ம வந்து கெஸ் பண்ணி நம்ம வந்து சொல்லிடணும் சொல்லிடலாம். ஸோ அப்படி வந்து அந்த செய்தி ஊடகங்கள் வந்து குறிப்பாக அந்த நியூஸ் சேனல்ஸில் நேற்றைய தினம் மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் இனி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தில், நீலகிரி மாவட்டத்தில் மழை வந்து மேலும் தீவிரமடையும், கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் வந்து கொண்டு இருந்தது.
ஸோ அது கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம்தான். மழை பதிவாகாதுன்னு இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை வந்து பதிவாக தான் போகுது. பட் மழையின் தீவிரத்தன்மை குறைந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம இங்கே தெளிவுபடுத்திக்கிறோம். தமிழகத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இந்த விஷயம் வந்து பொருந்தாது. நீங்கள் அந்த படத்தில் பார்க்கும்பொழுதே தெரியும் எந்த இடத்துல காற்று மிக சிறப்பாக குவியுது, எந்த இடத்துல அந்த வீரியம் மிக்க, அதாவது அந்த மான்சூன் சர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து எந்த இடத்துல அதிகரித்திருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக காண இயலும். ஸோ இந்த ரீஜியன்ஸ் தான். ஸோ குஜராத் மாநிலம் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மகாராஷ்டிர மாநில பகுதிகள், மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், அதே போல் நம்முடைய கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், பெங்க மங்களூரு சுற்று வட்டார பகுதிகள், கேரளாவினுடைய வடக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், இவைகள்லாம் வந்து பலன் வந்து அடையலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகருக்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ வெப்பசலன மழைக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. புலிக்கேட் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், அதாவது சென்னை மாநகரின் புறநகர் பகுதிகள்னு நம்ம சொல்லும்பொழுது திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. அதே போல் நம்ம திருப்பதிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இவை போக நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அந்த மழையின் தீவிரத்தன்மை என்பது கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் குறைந்து காணப்படும் அப்படிங்கிறத தான் இங்கே நான் உங்கள் கூட தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஸோ இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, இருபத்தி மூன்றாம் தேதி முதல், அதாவது நாளை மறுநாள் முதல் தமிழக உட்பகுதிகளில் சில இடங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா வட தமிழகத்தில் குறிப்பாக ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் தவிர்த்து, அதாவது செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள், திருவள்ளூர் மாவட்டத்தை தவிர்த்து நாம் மழை எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகள் என்பது ஜவ்வாது மலைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான். வேலூர் மாவட்டத்தில் ஜவ்வாது மலைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், குறிப்பாக இந்த ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் நம்ம சேலம் மாவட்டத்தில் ஒரு மழை இருக்குது இல்லையா, கிழக்கு தொடர்ச்சி மலை ஏற்காடு. ஸோ ஏற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களிலும் மழை வந்து பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இது வந்து ஒரு பரவலான மழைன்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஸோ அங்குமிங்குமாக மழை பதிவாகும். உங்கள் பகுதியில் மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சூரத் முதல் மங்களூர் வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்கள், இதில் மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளும் அடங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு இடங்கள், ரத்னகிரி மாதிரியான பகுதிகளும் அடங்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மங்களூர் முதல் சூரத் வரை இடையிலான அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையானது தொடரும். தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது நீடிக்கும். ஸோ அதை இங்கே நான் மீண்டும் ஒரு முறை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சாமராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கிணத்துக்கடவு கோயம்புத்தூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், கிளான் மார்கன் நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், காக்காச்சி நெல்லை மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐந்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை தொடர்பாகவும் தற்பொழுது நிலப்பகுதிகளுக்குள்ளாக நாட்டின் மத்திய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சுழற்சி தொடர்பாகவும் அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக உங்களுக்கு தெரிந்தது தான். அது வந்து மேற்கு திசையில் அல்லது மேற்கு வடமேற்கு திசையில் நகரும். ஸோ ராஜஸ்தானை நோக்கி இது நகர்வதற்கான வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து மழை வந்து மத்திய பகுதிகளில் நீடிக்கும். மத்திய பகுதிகளில் பலத்த சேதங்கள், அதாவது சில இடங்களில் மத்திய பிரதேச மாநிலத்திலே மிக கனத்த மழையெல்லாம் பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதன் பிறகு குஜராத் மாநிலத்திலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனத்த மழையெல்லாம் பதிவாகும். அதற்கு முன்பாகவே இப்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மையானது மங்களூர் முதல் சூரத் வரை இடையிலான அந்த கடலோர பகுதிகளில் அதிகரித்து தான் இருக்கிறது. இந்த நிலை வந்து தொடரும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.